100 ஆண்டுகள் கழித்து தீபாவளியில் உருவாகும் திரிகிரக யோகத்தால் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. ரொம்ப ராசியாக இருக்க போகுது. இதுக்கு முன்றைய பதிவில் இந்த திரிகிரக யோகத்தால் 5 ராசிக்காரங்களுக்கு என்னென்ன ஆபத்துகள் பேரிழப்புகள் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த யோகத்தால் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே அமோகமாக இருக்க போகுது. யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அனைவருமே நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த தீபாவளி பண்டிகை அக்டோபர் 20ஆம் தேதி வரப்போகுது. ஜோதிடத்தில் இந்த ஆண்டுல தீபாவளி பண்டிகை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்க போகுது. இந்த நாளில் பல யோகங்கள் உருவாகின்றன. இதனால் ஒரு 3 கிரகங்களின் சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாகிறது. அது எப்படி உருவாகுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிரகங்களின் தலைவனாக சொல்லப்படுற சூரியனும் புத்திக்காரனான புதனும் கிரகங்களின் தளபதியாக சொல்லப்படுற செவ்வாய், இவங்க 3 பேரும் சேர்ந்து தீபாவளியில ஒன்றிணைஞ்சு சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தை உருவாக்க போறாங்க. குறிப்பா இந்த யோகம் துலாம் ராசியில உருவாகுது. இந்த 3 கிரகங்கள் சேர்க்கையால தீபாவளியில உருவாகிற திரிகிரக யோகமானது 100 ஆண்டுகளுக்கு பின் உருவாகிறது. இந்த யோகத்தோடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரருடைய வாழ்க்கையிலையும் காணப்படும். அதிலும் ஒரு முக்கியமான 3 ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தால நல்ல அதிர்ஷ்டத்தை பெற போறாங்க. இதன் விளைவா நிதி நிலையிலும் நல்ல உயர்வு, தொழில் வாழ்க்கையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் காண போறாங்க. சிலருக்கு வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பும் கிடைக்கலாம் இந்த திரிகிரக யோகத்தால. அதனால இதுல அதிர்ஷ்டம் பெற ராசிக்காரங்க யார் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது போன்ற பதிவுகளையும் கருத்துக்களையும் மனதிற்கு தேவையான நற்கருத்துகளையும் தெரிந்து கொள்ள Nallanerampirakuthu சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாங்க இப்ப அந்த ராசிக்கார யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். முதல் இடத்துல இருக்கிறது துலாம் ராசிங்க. இந்த துலாம் ராசியில முதல் வீட்டிலேயே சூரியன், புதன், செவ்வாய் இந்த 3 கிரகங்கள் சேர்க்கையால திரிகிரக யோகம் உருவாகுது. இதனால துலாம் ராசிக்காரங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. சமூகத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்க போகுது துலாம் ராசிக்காரங்களுக்கு. வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமைகளை பாராட்டப்பட போறாங்க. நீண்ட காலமா நிலுவையில் இருந்த அனைத்து வேலைகளும் வெற்றிகரமா முடிவடையும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் இந்த மாதத்தில். இந்த யோகத்தால் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணை நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்போகிறார்கள். ஆதலால் துலாம் ராசிக்கு ரொம்பவுமே வெற்றிகரத்தை ஏற்படுத்த போகிறது தீபாவளி நாட்களில் இருந்து. இரண்டாவது ராசி மகரம் ராசி. மகரம் ராசியில் 10வது வீட்டில் சூரியன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள் சேர்றதுனால திரிகிரக யோகம் உருவாகுது. இதனால இந்த ராசிக்காரங்க வேலையிலையும் தொழிலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண போறாங்க. இதுவரை உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அரசு வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. வணிகர்கள் நல்ல லாபத்தை பெற போறாங்க.
வணிகத்தை விரிவாக்கம் செய்யறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் கிட்டியிருக்கு. தடைப்பட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். பணிபுரிபவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கூடுதல் தந்தையுடனான உறவு வலுவடையும். உறவினர்கள் கைவந்து சேர்வார்கள். மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இருக்க போகிறது மகரம் ராசிக்காரர்களுக்கு. மூன்றாவது ராசி தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு 11வது வீட்டில் சூரியன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து திரிகிரக யோகத்தை உருவாக்குறதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட போகுது. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தர்ற புதிய ஒப்பந்தங்களை வந்து பெற போறீங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது இந்த காலகட்டத்தில். தனுசு ராசிக்காரங்க முதலீடுகள் இருந்து நல்ல ஒரு லாபத்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே போன்று பங்கு சந்தை, லாட்டரி சீட்டு போன்ற அனைத்துலையுமே எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புமே இந்த திருக்கிரக யோகத்தால் தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி 100 ஆண்டுகள் கழித்து தீபாவளியில் உருவாகிற இந்த சூரியன், புதன், செவ்வாயால் உருவாகிற திரிக்கிரக யோகத்தால் தனுசு ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் ரொம்பவுமே வந்து அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டம் நிறைந்த யோகமாக இருக்க போகுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.